இந்த வீடியோவில் நம்ம வாக்காளர் படிவத்தை நிரப்புறதை பற்றியான எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் சொல்ல போகிறோம். நிறைய பேர் வந்து நம்ம எவ்வளோ சொன்னாலும் அந்த இடத்துல வந்து சந்தேகங்கள் வந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம எழுதியே கொண்டு வந்திருக்கோம். முதல்ல இந்த ஃபார்மை வாங்கின எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் பெட்டியை வந்து என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும். மொத்தமாக இதில் மூணு பெட்டி இருக்குது. மேலே இருக்கக்கூடிய ஒம்பது கேள்விகள் இருக்குது பாருங்கள், அதை முதல் பெட்டின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் இருக்குது பாருங்கள், ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கமுமே இருக்குது. அதில் லெஃப்ட் சைடில் இருக்கிறத ரெண்டாவது பெட்டி, ரைட் சைடு வலது பக்கம் இருக்கிறது வந்து மூணாவது பெட்டின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த முதல் பெட்டி அப்படிங்கிறது எல்லாருமே கம்பல்சரியாக நிரப்பிடணும். நான் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். நான் எழுதியிருக்கிறத படிச்சிங்கனாவே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். முதல் கேள்வி என்னென்னா பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. இந்த பிறந்த தேதி அப்படிங்கிறது உங்களுடைய ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டான பிறந்த தேதி இருக்கும். அந்த பிறந்த தேதி எழுதிக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டு தான் கடைசியாக நமக்கெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுதான் நம்ம எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்கிறனால அதில் டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக இருக்கும். அந்த ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய பிறந்த தேதியை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது ஆதார் கார்டு நம்பர் கேட்குறாங்க. ஆதார் எண் அப்படிங்கிறது ஆதார் கார்டுடைய நம்பர். அது விருப்ப தேர்வு தான். விருப்ப தேர்வுனா ஆப்ஷனல்னு அர்த்தம். விரும்புனா கொடுக்கலாம். ஆனால் நம்ம எதையுமே இருக்கிறத கொடுக்கறது தான் நமக்கு சிறந்தது. நம்ம எல்லாத்துட்டையுமே ஆதார் கார்டு இருக்கிறனால ஆதார் கார்டுடைய நம்பரை எழுதிக்கோங்க. நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு நாலு டிஜிட்டில் அந்த நம்பர் இருக்கும். அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது கைபேசி எண். இந்த கைபேசி எண்ணை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஓட்டர் கார்டில் ஆல்ரெடி ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சால் அந்த ஓட்டர் கார்டில் லிங்க் பண்ண ஃபோன் நம்பரே கொடுக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஓட்டர் கார்டு வச்சுருக்கீங்கல்ல, அந்த ஓட்டர் கார்டுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தா அந்த நம்பர் கொடுங்க. நிறைய பேர் வந்து லிங்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் லிங்க் பண்ணுறதுக்கு இப்போ தான் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ எப்பயாவது வந்து கொடுத்துருப்பீங்க. அது லிங்க் ஆகிறதுக்கான டைம் இருக்கும். அப்போவும் நீங்கள் அதே நம்பரை கொடுக்கலாம். கொடுத்துருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை இப்போ தான் கொடுத்து வச்சுருக்கோம் லிங்க் ஆயிரும் அப்படின்னாலும் அதவே கொடுக்கலாம். இல்லை நான் இதுவரை கொடுக்கவே இல்லைனாலும் நம்மளுடைய இப்போ இருக்கிற நான் ஃபோன் பண்ணால் இதை எடுப்பேன் எப்பயுமே, இது எங்கிட்ட தான் இருக்குங்கக்கூடிய உங்களுடைய அஃபீஷியலான நம்பரை அந்த இடத்துல கொடுங்க. அடுத்தது தந்தை பெயர். தந்தை பெயர் தான் வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அதிகமாக கொடுப்பாங்க. யாராவது ஒரு பர்சன்டேஜ் தான் இந்த பாதுகாவலர் பெயர் கொடுப்பாங்க. அதாவது கார்டியனுடைய பார்வையில் வளர்ந்தவங்க கார்டியனுடைய பெயர் கொடுக்கலாம், அதுதான் பாதுகாவலர் பெயர். அது வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒரு ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அவங்க ஆரம்பத்துலேருந்தே அதையே கொடுத்துட்டு இருக்கனால அவங்க கண்டிப்பாக அதை கொடுத்துக்கலாம். மற்றபடி எல்லாருமே தந்தையுடைய பெயர் எழுதிக்கோங்க. இந்த இடத்துல சந்தேகம் என்னன்னா, என்னுடைய தந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தந்தை இறந்துட்டாலும் தந்தையுடைய பெயரை எழுதுறது அவசியம்தான். அதனால தந்தை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் தந்தையுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்தது தந்தையுடைய அட்டை எண். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று, தந்தை இப்போ இருக்கிறாங்க, எங்கிட்ட அட்டை எண் இருக்குன்னா எல்லாருமே கன்ஃபார்மாக எழுதிடுவோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அட்டை எண் தான் எழுதணும். அதாவது தந்தையுடைய இப்போ வச்சிருக்கக்கூடிய அட்டை எண் தான் நீங்கள் எழுதணும், பழசு எழுதக்கூடாது. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தந்தை இறந்துட்டாங்க, எங்கிட்ட அட்டை எண் இல்லைன்னு கேட்குறாங்க. இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணலாம்னா விட்டுறலாம். இது ஆப்ஷனல் தான். தந்தை இறந்துட்டாங்க, அட்டை எண் எங்கிட்ட இல்லைங்கிறவங்க விட்டுறலாம். இருந்தால் மட்டும் எழுதுனா போதும். இல்லை இன்னொரு சந்தேகம் இருக்குது, தந்தை இறந்துட்டாங்க, ஆனால் இப்போதான் இறந்தாங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாங்க, அவங்களுடைய அட்டை எங்கள்கிட்ட தான் இருக்குது, அந்த எண்ணை குறிப்பிடலாமான்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம்னா பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்கலாம். ஏன்னா இருக்கிறவங்க கம்பல்சரியாக எழுதிடுவாங்க, உயிரோடு இருக்கவங்க அவங்களுடைய அட்டை எண்ணை வந்து எழுதி விட்டுருவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ண முடியாது, எழுத முடியாது. இது ரெண்டுக்கும் நடுவில் அட்டை இருக்கு ஆனால் ஆள் இல்லை அப்படிங்கிறவங்க பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு எழுதுங்க. ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே இருக்கக்கூடிய பெட்டியில தந்தையே இல்லாட்டினாலும் நீங்கள் அட்டை எண் எழுதணும். ஆனால் மேலே இருக்கக்கூடிய பெட்டியில தந்தை இல்லாட்டினா அட்டை எண் எழுதணுமா அப்படிங்கிறதை நம்ம கேட்கணும். ஏன்னா இது இப்போ இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் மேல் பெட்டியில நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அதை கேட்டுட்டு நீங்கள் ஃபில் பண்ணலாம். அது வரையும் நீங்கள் என்ன பண்ணலாம், பென்சிலில் எழுதி வைக்கலாம். அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டா அதை ஃபில் பண்ணி கொடுக்கலாம், தேவைப்படாட்டினா அதை விட்டுறலாம். அப்போ தந்தை இறந்துட்டாங்க ஆனால் அட்டை எண் இருக்குன்னா அதை நம்ம வந்து சந்தேகத்தை நம்ம ஆஃபீஸர்கிட்ட தான் கேட்கணும். அடுத்தது தாயார் பெயர். தாயார் பெயர் தாயார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் எழுதுங்க. அவங்க இல்லாட்டினாலும் சரி அவங்க பெயரை குறிப்பிடுவது அவசியம்தான். அடுத்தது தாயாருடைய வாக்காளர் அட்டை எண். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆப்ஷனல் தான். இனி வரக்கூடிய மூணு கேள்வியுமே உங்களுக்கு சாய்ஸ் இருக்குது. விருப்பப்பட்டா கொடுக்கலாம், இல்லாட்டினா கொடுக்க வேணாம். அதாவது தாயாருடைய வாக்காளர் அட்டை எண் அது வந்து பார்த்தீங்கன்னா தாயார் இருந்து வாக்காளர் அட்டை இருந்தால் எழுதுங்க. தாயார் இல்லை வாக்காளர் அட்டை இல்லைன்னா எழுதாதீங்க. இல்லை தாயார் இறந்துட்டாங்க ஆனால் வாக்காளர் அட்டை வந்து எங்கள்கிட்ட இருக்குது கடைசியாக பயன்படுத்தினது அப்படின்டா அதை நீங்கள் பிஎல்ஓவிடம் கேட்டுட்டு எழுதலாம். அதனால அதை பற்றி நீங்கள் பெருசாக கண்டுக்க தேவையில்லை. அடுத்தது துணைவியரின் பெயர். திருமணமானவங்க எழுதுறது இது. திருமணமானவங்க அவங்களுடைய துணை இறந்திருந்தாலும் எழுதலாம். ஏன்னா இப்போ இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு எழுபது வயசு கூட இருக்கலாம்ல. அப்போ வந்து அவங்கள சேர்ந்தவங்க துணை வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால வந்து இது எல்லா ஏஜுக்குமே பதினெட்டுலேருந்து நம்ம எல்லாருக்குமே இதே தான் ஃபார்முங்கிறனால அவங்களுக்கும் சரி தான் சொல்கிறோம். அதனால கணவன் மனைவி வந்து இருந்தாலும் இறந்திருந்தாலும் நம்ம அவங்கள வந்து எழுதலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்டை எண் அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அவங்க இருக்கிறாங்க, அவங்க அட்டை எண் இருக்குன்னா எழுதுங்க. இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணிடலாம், அதெல்லாம் விட்டுறலாம். இது உங்களுக்கு இந்த தாயாருடைய அட்டை எண், துணைவியருடைய அட்டை எண்லாம் வந்து கொடுக்கும் போதே அவங்களே ஆப்ஷனல்னு கொடுத்துட்டாங்க. அதனால அதை பற்றிலாம் நீங்கள் பெருசாக வந்து பொருட்படுத்திக்க தேவையில்லை. இப்போ இந்த முதல் பெட்டி இருக்குல்ல, அதுதான் எல்லாரும் கம்பல்சரி ஃபில் பண்ணும். அடுத்தது ரெண்டாவது பெட்டி, மூணாவது பெட்டி பார்க்குறோம். இந்த ரெண்டாவது பெட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எழுதியிருக்கோம் பாருங்க, தேர்ட்டி எயிட் ப்ளஸ். உங்களுக்கு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருந்தாதான் நீங்கள் இதை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி எட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். அப்படி முப்பத்தெட்டு வயசை தாண்டினவங்க யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு வயசை தாண்டினவங்களா இருப்பாங்க. அப்போ பதினெட்டு வயசை தாண்டினவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்த எஸ்ஐஆரில் அவங்க பேரை கொடுத்துருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை வந்து மிஸ் ஆயிருக்கலாம் அந்த சமயத்துல. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் நடந்திருக்கா, அதனால தான் சொல்றோம் நிறைய பேர் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஒரு வருஷம் நடக்கல, ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு நாலு முடிச்சு கடைசியா அஞ்சாவதுல தான் வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கேட்குறாங்க எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் பேர் இருக்குன்ட்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல பேர் இருந்தாலும் நீங்க எஸ்ஐஆர்ல இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதுல இருக்கக்கூடிய எல்லா பேரும் அந்த எஸ்ஐஆர்ல வந்திருக்கவங்க இந்த இடத்த நிரப்பலாம். அப்ப பெரும்பாலானவங்க என்ன பண்ணிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அப்ப முப்பத்தெட்டு வயசை தாண்டினவங்க எல்லாருமே இதை ஃபில் பண்ணுங்க. மத்தவங்க என்ன பண்ண தேவையில்ல, முப்பத்தெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க ஃபில் பண்ண வேணாம். அதோட சேர்த்து இன்னொரு விஷயம், எனக்கு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலதான், ஆனாலும் நான் போன தடவை என்ன பண்ணல, எஸ்ஐஆர்ல இல்லைங்கிறவங்களும் ஃபில் பண்ண தேவையில்லை. அப்ப முப்பத்தெட்டு வயசுக்கு கீழே இருந்தாலும் பண்ண தேவையில்லை, முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருந்து ஆனா எஸ்ஐஆர்ல இல்லைங்கிறவங்களும் பண்ண தேவையில்லை. சரி, பண்றவங்களுக்கு என்ன தகவல் சொல்றேன்னா, வாக்காளரின் பெயர்னு இருக்கா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற பெயர். இப்ப ஏன் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற பெயர்னு சொல்றேன்னா, மேல என்ன சொன்னேன், ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய பிறந்த தேதின்னு நான் சொன்னேன்னா, ஆனா கீழே வந்து என்ன சொன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற பெயரை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுடைய பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட கூட அந்த கார்டுல இருந்திருக்கலாம். அந்த ரெக்கார்டு தான் என்னவா இருக்கணும், இப்போவும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துட்டு இருக்கும். அப்போ அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக வரணும்னா அதுல இருக்கிற ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கையும் சேர்த்து தான் நீங்க எழுத வேண்டியது இருக்கும். அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன கார்டுல பேர் இருக்கோ அதை எழுதுங்க. இப்ப இருக்கக்கூடிய கார்டை எடுத்து எழுதிடாதீங்க, அதுல இருக்கக்கூடிய பேர் வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்பதான் நம்ம நிறைய விஷயங்களை திருத்தி இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோடலாம் வந்திருக்கும் கார்டு. அப்படிலாம் வந்தாலும் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு அந்த காலத்துல, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம். அதனால அப்பத்த கார்டுல இருக்கிற பெயரை மட்டும் எடுத்து எழுதுங்க. அது தப்பு இருந்தாலும் பிழை இருந்தாலும் அப்படியே பிழையோடு எழுதவும். அடுத்தது அட்டை எண். நிறைய பேத்துக்கு அட்டையில எண்ணே இல்லை. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தா அதை எழுதுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. அவங்களே பிராக்கெட்ல இருப்பின்னு சொல்லிட்டு ஆப்ஷனல் கொடுத்துட்டாங்க. அடுத்தது உறவினர் பேர். பெரும்பாலும் எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உறவினர் பேரை அப்பாவு தான் கொடுத்துருப்பாங்க. இல்லை நீங்க அப்பாவது கொடுக்கல அம்மாவது கொடுத்துருந்தீங்கன்னா அம்மாவுடைய பேர் எழுதுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல யாரது கொடுத்துருக்கீங்களோ அதை தான் இங்கே எழுதணும். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க கொடுத்தவங்களுடைய பேரை எழுதிக்கணும். உறவு முறை, அவங்க உங்களுக்கு யாரு, நான் அப்பாவது கொடுத்துருந்தேன்னா அப்பா, அம்மாவது கொடுத்துருந்தா அம்மா, அந்த மாதிரி நம்ம யாரது கொடுத்துருக்கோமோ, கணவன் கொடுத்துருந்தா கணவன், மனைவி இது கொடுத்துருந்தா மனைவி, அப்ப யார் கொடுத்தோமோ அதை எழுதணும். அடுத்தது மாவட்டம். இந்த மாவட்டம், மாநிலம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி, அதுக்கப்புறம் சட்டமன்ற பெயர், பாகம் எண், வரிசை எண், இந்த அஞ்சுமே ஆறுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதும் அப்போ இருக்கிறதும் மாறி இருக்கும். அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க இப்போ இருக்கிற அதே தெருவில் அதே வீட்டில் இருந்தாலும் கூட நான் சொல்ற இந்த ஆறுமே என்ன பண்ணியிருக்கும், மாறி இருக்கும். ஏன்னா அப்போ இல்லாத அளவுக்கு இப்போ என்ன இருக்குது, இந்தியாவில் ஸ்டேட்ஸும் அதிகமாக இருக்குது, டிஸ்ட்ரிக்ஸும் வந்து அதிகமாக இருக்குது. அதனால நமக்கு தமிழ்நாடு மாறல, அதனால மா மாநிலம் அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாடு அப்படியே நம்ம போட்டுற முடியும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு மாநிலமே மாறி இருக்கு. அதனால நீங்க அப்ப வேற ஊர்ல கூட இருந்திருக்கலாம், அப்ப நீங்க கேரளாவை சேர்ந்தவங்களா இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அப்ப நீங்க வேற ஊர்ல இருந்துட்டு இப்ப நீங்க வேற ஊர்ல இருந்திருக்கலாம். அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க இருந்தீங்களோ அப்ப என்ன இருந்துச்சோ அதை எழுதணும். இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் இதே ஊர்ல தான் இருந்தேன்னு சொன்னாலும் கூட அப்போ இருந்த மாநிலம் என்ன, மாவட்டம் என்ன, அப்போ இருந்த பாகம் எண், வரிசை எண், சட்டமன்ற பெயர் எல்லாமே தெரிஞ்சு அந்த அட்டையில் இருக்கிறத எழுதுங்க. தெரியவே இல்லாட்டினா அதை விட்டுருங்க. அதை பிஎல்ஓ ஆஃபீஸரே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கைட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ரெண்டாவது பெட்டியை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. மூணாவது பெட்டி உங்களுக்கு தேவையில்லை. இல்லை ரெண்டாவது பெட்டி என்னால் ஃபில் பண்ண முடியல, நீங்கள் சொன்ன மாதிரி முப்பத்தெட்டு வயசுக்கு கீழே இருக்கேன் நான், இல்லாட்டினா எங்கிட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரே இல்லைங்கிறவங்க அப்படியே வந்து மூணாவதை ஃபில் பண்ணுங்க. அப்போ ரெண்டாவது பண்ணாதவங்க மூணாவது பண்ணுறது நமக்கு தேவையாக இருக்குது. ஆனால் அந்த மூணாவது பண்ண முடியாதவங்க இருப்பாங்க. யார் பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, யாருமே என் குடும்பத்தில் வந்து எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க பண்ண முடியாது. அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க என்ன பண்ணிருங்க, இதை காலியாகவே விட்டுருங்க. சரி, இப்போ இதை யாரெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி முப்பத்தெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க, அதான் முப்பத்தெட்டு மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல வந்து போட்டிருக்கேன். முப்பத்தெட்டு மைனஸ்ன்னு போட்டிருக்கேன்னா முப்பத்தெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க. அப்படி இல்லாட்டினா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லாதவங்க, not in two thousand two, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லாதவங்க தான் வந்து என்ன பண்ணும், எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்லாதவங்க இதை வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்கன்னா, உறவினரை பற்றி தான் கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் நம்ம நம்மளை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், ஃபில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ உறவினரை பற்றி எழுத போகிறோம். பெயர் அப்படிங்கக்கூடிய இடத்துல உறவினருடைய பெயர். அப்போ யாரை நம்ம கொடுக்க போகிறோம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர்ல நம்ம குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தவங்க. அந்த யார் அந்த ஒருத்தவங்கன்னு பார்த்தா தாயா இருக்கணும், தந்தையா இருக்கணும், தாத்தாவா இருக்கணும், பாட்டியா இருக்கணும். இந்த நாலு பேர்த்த பற்றி மட்டும்தான் இதுவரையும் கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். கணவன் மனைவி பற்றிலாம் கொடுக்கவே கிடையாது. அதனால பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு தான் ஃபில் பண்ணணும். நிறைய இடத்துல வந்து கொடுக்க வேணாம்னு வேற சொல்கிறாங்க கணவன் மனைவி இதெல்லாம். அதனால நீங்கள் கேளுங்க உங்கள் ஆஃபீஸர்கிட்ட, கேட்டுட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். தாய் தந்தை தாத்தா பாட்டினா நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதை விட்டுப்பட்டு சித்தப்பா சித்தி மாமா அவங்கெல்லாம் கேட்குறாங்க, அண்ணன் தம்பி கேட்குறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. கேட்டுட்டு தான் கொடுக்கணும். அப்போ அவங்களுடைய யாராவது ஒருத்தவங்க இருந்திருந்தாங்கன்னா இருந்தால் மட்டும் அவங்க பேர் எழுதணும் ரெண்டாயிரத்தி ரெண்டில். அதுக்கப்புறம் வாக்காளர் புகைப்பட அட்டை எண், அட்டை எண் அவங்கள்ட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுடையது இருந்தால் மட்டும் எழுதுங்க. இல்லாட்டினா ஆப்ஷனல். உறவினருடைய அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய எண். இப்போ இந்த யார் உறவினர், நான் என் அப்பாவது எழுதுறேன், என் அப்பா இருந்தாருன்ட்டு. அப்போ என் அப்பாவுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய எண்ணு தான் எழுதணும். அடுத்தது உறவின் பேர், அவருக்கு உறவு யார், உறவினரின் உறவினர் பெயர். இது ஃபுல்லாகவே உறவினர் அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில் வருதுங்கிறனால அந்த உறவினருக்கு யார் உறவினராக இருந்திருப்பா, எங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா தான் உறவினராக இருந்திருப்பார். அவர் பேரை தான் பெரும்பாலும் போட்டிருப்பாரு. சிலர் வந்து அவங்க அம்மா பேர் கூட போடுவாங்க. அவர் யார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டிருந்தாங்களோ அவங்கள தான் நம்ம கொடுக்கணும், உறவினரின் உறவினர் பெயர். அடுத்தது உறவு முறை. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக சொல்லப்படுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உறவு முறை அப்படிங்கிறது இந்த உறவினர் பேர் எழுதியிருக்கோம்ல, அதாவது இந்த இடத்துல யார் பேர் எழுதியிருப்போம், எங்க அப்பாவுடைய அப்பா பேர் எழுதியிருப்போம். அப்ப எங்க அப்பாவுக்கு அவர் யாரு அப்படிங்கிறத நம்ம எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு தரப்பு. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த உறவினரை பத்தி இங்க கேள்வி கேட்கல, இந்த பெயர் எழுதியிருக்கீங்களா உறவு, அந்த உறவு உங்களுக்கு யாரு அப்படிங்கிறத மட்டும் எழுதுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டுக்குமே பெரும்பாலும் ஒரே ஆன்சர் வந்து அப்பான்னு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா நான் என் அப்பா பேரை தான் இங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்டா, அவர் அவங்க அப்பா பேரை இங்கே கொடுத்துருந்தா இங்கே அப்பான்னு வரும். அப்போ பார்க்கும்போது அவருக்கும் அவர் அப்பா தான், எனக்கு இவர் வந்து அப்பா தான், இந்த உறவு வந்து அப்பா தாங்கிறதுனால அப்பாவை அப்பாவை எழுதுறவங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகம் வராது. இல்லை வேற உறவு எழுதுறவங்க என்ன பண்ணுன்னா, நீங்கள் பிஎல்ஓ அவர்கள்ட்ட கேளுங்க, இந்த உறவு முறை யாருடைய உறவு முறை, எனக்கும் இந்த பெயருக்குமான உறவு முறையா, இல்லை இந்த பெயருக்கும் அந்த பெயருடைய உறவினருக்குமான உறவு முறையா அப்படிங்கிறத கேட்டுட்டு ஃபில் பண்ணுங்க. அதில் தான் ரெண்டு விதமாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் எழுதலை, அதை கேட்டுட்டு ஃபில் பண்ணுங்க. அடுத்தது மாவட்டம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க எந்த இடத்துல இருந்து ஓட்டு போட்டாங்களோ அந்த மாவட்டம், அந்த மாநிலம், அந்த தொகுதி பெயர், அந்த எண்ணு, அந்த பாகம் வரிசை எண்ணு. பாகம் வரிசை எண் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பழைய கார்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருந்துச்சுன்னா அந்த கார்டுடைய பின்னாடியே சீலுக்கு பக்கத்தால் எழுதியிருப்பாங்க. எப்படி எழுதியிருப்பாங்கன்னா பார் போட்டு எழுதியிருப்பாங்க. அதோ இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க, இப்படி பார் போட்டு எழுதியிருப்பாங்க. அதில் வந்து பார் போட்டு அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிறது பாகம் எண்ணு, கீழே இருக்கிறது வரிசை எண்ணு, இப்படி எழுதியிருப்பாங்க அந்த அட்டையில். அப்படி இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணலாம், ஆன்லைனில் பார்க்கலாம். இப்போ இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தவங்க ரெண்டாவது பெட்டி, ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லாதவங்க அவங்களுடைய உறவினர்கள் இருந்தால் மூணாவது பெட்டி, அவங்க உறவினர்களும் இல்லாட்டினா இதை காலியாக விட்டுருவோம். இதை காலியாக விடுறதை பற்றி தான் கேட்குறீங்க, கண்டிப்பாக உறவினர் இல்லாட்டினா காலியாகவே விட்டுருங்க. இதெல்லாம் இல்லாமல் நாங்கள்லாம் இருந்திருக்கோம் ஆனால் தகவல் எங்கள்கிட்ட இல்லைங்கிறவங்க என்ன பண்ணுங்க, ஆன்லைனில் எப்படி பார்க்கணும்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதி பெயரை போட்டாவே போதும், மற்றது எதுவும் தேவையில்லை, நம்பரு எதுவுமே தேவையில்லை. உங்கள் தொகுதி பெயரை போட்டிங்கன்னா அது ஒரு லிஸ்ட்டு காட்டும். அந்த லிஸ்ட்லேருந்து நீங்கள் எடுத்துடலாம். எப்படி எடுத்துடலாம்னா, உங்கள் அப்பா பேர், அவர் வந்து உறவினர்னு யார் போட்டிருப்பா, அவங்க அப்பா பேரோ அவங்க அம்மா பேர் தானே போட்டிருப்பாரு, அதை மேட்ச் பண்ணி நீங்கள் ஈஸியாக தேடி எடுத்துடலாம். பொதுவாக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருடைய லிஸ்ட்டு காட்டும். அதுலேருந்து நம்ம படித்து பார்த்தோம்னா என்ன பண்ணிடலாம், கண்டிப்பாக எடுத்துடலாம். உட்காந்தோம்னா ஒரு மணி நேரத்தில் எடுத்துடலாம். அதனால அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்த்துட்டு அவங்களத எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சணும். இந்த இடத்துல மேலே கையெழுத்து போட்டுருங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம். அதே சமயத்தில் இது உங்கள் ஃபார்ம் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வேற யாருக்கோ ஃபில் பண்ணுறீங்க, அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எழுதிட்டு உங்கள் கையெழுத்து போட்டு அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன உறவு முறை இருக்குது அப்படிங்கிறத ப்ராக்கெட்டில் போட்டு கொடுத்துடணும். இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சந்தேகங்களுக்கான பதில்களையும் நான் போட்டுட்ருக்கேன். தொடர்ச்சியாக இந்த எஸ்ஐஆர் தகவலை பார்க்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.